ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, களி துன்பம் போக்க வந்த தேசிகனே, தர்ம பலம் கொண்ட அரங்கனே, தவசியே ஞான தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆசி தந்து அரங்கன் உன் சக்தி பெருக்க ஆற்றல் பட ஆறுமுகன் யான் துணை புரிகின்றேன். துணை புரிய தொடர்ந்து அரங்கனுக்கு பிரம்ம வேளையில் சூட்சமமாய் மகா சக்திகள் வழங்கி இணையில்லா ஞானியாக இந்த கலியுகத்தில் இனிதே அரங்கனுக்கு தனிப்பெரும் தன்மை கூட்டி வருகின்றேன். வருகவே அரங்கன் தொண்டர் படை வையகத்தை ஆளுவது உறுதி. பெருமை மிக்க அரங்கன் தருமம் பேருலகை காத்து வருவதும் உறுதி. உறுதி கண் உறுதி கொண்டு அரங்கனோடு உலகோர் ஒன்றிணைந்து ஞானம் பயின்றால் கருதி வந்து ஏற்கும் மக்களெல்லாம் கலியுகத்தில் ஞானிகளாக சக்தி பெருகி பெருகியே உலக மாற்றத்தை பிசகின்றி அரங்கன் அவதார நோக்கமாக தர்மப்படி உலகோர் நடத்தி தரணியில் அற்புதம் காண நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.